ஆன்மீக ஐதீகங்கள். சோமசூக்த பிரதட்சணம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சோமசூக்த பிரதட்சணத்தின் தத்துவங்கள், பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். கோவில்களும் வழிபாடுகளும் நம் வாழ்வின் முக்கிய அங்கமாக உள்ளன. இறை வழிபாடு மட்டுமே நம்மை துன்பங்களிலிருந்து காத்து மன அமைதியை தருகின்றது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தனித்துவமும் மகத்துவமும் உண்டு. அந்த வகையில் திருக்கோவில்களில் வீற்றிருக்கும் தெய்வங்களை பொறுத்து அந்தந்த கோவில்களில் பூஜைகளும் வழிபாட்டு முறைகளும் திருவிழாக்களும் வித்தியாசப்படுகின்றன. விநாயகருக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, முருகனுக்கு சஷ்டி, பெருமாளுக்கு ஏகாதசி நாள், வாராகி அம்மனுக்கு பஞ்சமி என்று மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அதேபோல சிவபெருமானுக்கு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள பிரதோஷ காலத்தில் வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகங்கள், அலங்காரங்கள் மற்றும் மகா ஆராதனைகள் நடைபெறும். சாதாரணமாகவே பக்தர்கள் கோவில்களில் உட்பிரகார வலம் வந்தால் உடல் ஆரோக்கியமும் நல்ல பலன்களும் கிடைக்கும். ஆனால் இந்த பிரதோஷ நேரத்தில் குறிப்பாக 4:30 மணி முதல் 6 மணி வரை பக்தர்கள் சோமசூக்த பிரதட்சணம் செய்யும் போது கோடான கோடி பலன்கள் கிடைப்பதாக கூறப்படுகிறது. அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய அப்போது வெளிப்பட்ட ஆலகால விஷமானது அசுரர்களையும் தேவர்களையும் துரத்தியதாம். அப்போது சிவபெருமான் இருக்கும் இமயமலையை தேவர்கள் வலமாக சுற்றும் போது ஆலகாலம் வழிமறைக்க தேவர்கள் வந்த வழியே திரும்பி சுற்ற இந்த முறை ஆலகாலமானது இடப்புறம் எதிர்த்ததாம். இப்படி வலமும் இடமுமாக மாறி மாறி ஐயமுறுத்திய ஆலகாலத்தினை சிவபெருமான் உண்டு உலகினை காத்தார் என்று சொல்லப்படுகிறது.
ஆலகாலம் துரத்த தேவர்கள் கைலாயத்தினை சுற்றிய விதத்தினை சோமசூக்த பிரதட்சணம் என்கிறார்கள். சோமசூக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கிறது. சிவாலயத்தில் நந்தியம்பெருமானிடம் இருந்து புறப்பட்டு இடப்புறம் சென்று சண்டிகேஸ்வரரை வணங்கி வந்த வழியே திரும்பி நந்திதேவரை வணங்கி வலப்புறமாக கோமுகி வரை சென்று மீண்டும் வந்த வழியே திரும்பி நந்திதேவரின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை வணங்க வேண்டுமாம். இந்த முறைக்கு சோமசூக்த பிரதட்சணம் என்று பெயர். இப்படி 3, 5, 11 என பிரதட்சணம் செய்து சிவபெருமானையும் நந்தியையும் வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். உங்களுக்கு இறைவனின் அருள் 1000 மடங்கு அதிகமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நேயர்களே, சாதாரண பிரதோஷ நேரத்தில் எம்பெருமானை சோமசூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்திற்கு ஈசனை வழிபாடு செய்த பலன் கிடைக்குமாம். ஏழரை சனி, அஷ்டம சனியினால் வரும் துன்பங்கள் தீர சனிமகா பிரதோஷ வழிபாடு என்பது சிறந்த நிவாரணியாகுமாம். சனிமகா பிரதோஷ காலத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்வதால் 120 வருட பிரதோஷ வழிபாட்டு பலனும் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். இனி நாமும் பிரதோஷ நாளில் சோமசூக்த பிரதட்சணம் செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். ஆன்மீக ஐதீகங்கள். சோமசூக்த பிரதட்சணம்.